ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான தலை தலை தலைன்னு சாம்பார் சாதம், ஒன் பாட் சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது வந்து நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு நான் புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி வந்து ரெண்டரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா புது தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். அடுத்து வந்து நம்ம புளியை ஊற வைக்கணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ அடுத்து நம்ம சாம்பார் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கர் காஞ்சதும் அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு பட்டர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நெய் இருந்ததுன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து நான் இதில் பட்டர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் சீரகம். இந்த சீரகத்தோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்தில். ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிந்தழை, பெருங்காயம், சின்ன துண்டு பெருங்காயம், பொடியாக இருந்ததுன்னா பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க சாம்பார் தூள். இப்போது இந்த சாம்பார் தூள் கரைஞ்சிடாமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா இந்த தக்காளி மசியற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்காக முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி மூணு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். காய் வந்து நல்லா வெந்து வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகி வந்ததுன்னா போதும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதை மூடி போட்டு மூடி வேக விட்டுருங்க. ஏன்னா நம்ம சாதம் போடும்போதே அது கூடயே சேர்த்து இதை நல்லா வெந்துடும் அரிசி கூடவே. பாருங்கள், அது ஒன்றும் பெருசாக வேகலை. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து போட்டுக்கலாம். அரிசி பருப்பை கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் போதும். இப்போது ஒன் is to two ரேஷியோவில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சாம்பார் சாதம் குழைய வரணுன்றதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ குக்கர் விசில் போட்டுடலாம். நான் வந்து மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். விசில் அடங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது லாஸ்ட்டாக வந்து நம்ம புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணணும். பாருங்கள், எல்லா காயுமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை கொஞ்சமாக மசிச்சு விட்டுட்டு புளி தண்ணியை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே புளி ஊற்றுனா காய் வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம லாஸ்ட்டாக புளி சேர்த்துக்கிறோம். புளி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இதை தள தளன்னு வரணும் இல்லையா, நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து தேவையான அளவு நெய் விட்டு இதை வந்து சூடாக சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணாதீங்க, அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. சுட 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 சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம அருமையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கமெண்ட்டில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். Thank you.